திருப்பு. கீழே கீழே பிடி கையை.
கீழே பிடி.
லைட்டா பிடி.
பாருங்க மக்களே, அந்த ஊடா மீன் வந்து ட்ரம்மில் வந்து கொட்டி போகுது. மக்கள் இந்த வீடியோ பாருங்க மக்கள். எனக்கு அக்கா 4 நாள் பொறுத்து நீ தான் மக்கள் நாங்கள் வந்துக்கிற அந்த மீனை விற்கிறதுக்கு. அந்த செம்பருக்கா மீன் வீடியோ போட்டில்ல மக்கள், இப்போ தான் மீன் மக்கள் அந்த மீனை விற்க போகிறோம் நாங்கள். இந்த 4 நாள் கிடச்சி மீன் 2 ட்ரம்மு மீன் ஆச்சு மக்கள். இந்த ஊடாம்பொடி அந்த மீனை கீழே கொட்டிட்டு தனித்தனியாக பிரிக்கிறாங்க. இந்த லேடி ஒன்று இருக்கிறாங்களே மக்கள், அவங்க தான் மக்கள், அவங்க ஓன்றம்மா.
காட்டும் போய்
பெரிய பெரிய வியாபாரி அவங்க தான்.
உயிரோட போவதே கவர் காட்டி விட்டுறாரு.
பெரிய வியாபாரி அவங்க தான்.
பெரிய வியாபாரி.
இந்த வீடியோ பார்த்துட்டு மக்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
ஆமா, கத்தல அதில் போடு, கூடியில் போ, ஆட்டு தம்பியை கத்தலில் போடு.
ஏய், அது கொட்டை ஏறி.
இந்த கத்தலை அந்த கூடையில் போடு.
கிட்ட ஏதோ தும்பிலிய ஒரு இந்த அந்த மீன் ஒரு தனியாக போருக்கு கோடியில் பாறை அதில் போடு.
இந்த பாறை இல்லை போடு.
அந்த இது அந்த திருக்கி மீன், அந்த செம்பருக்கா மீன் வாங்கு,
ஆமா, அந்த கத்தலை இல்லை போடு, பாறை இல்லை போடு.
செம்பருக்கா மீன் வாங்கு. கொட்டு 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 வண்டியில் கொட்டு. பாருங்க மக்கள், அந்த செம்பருக்கா மீன், அந்த திருக்கி மீன் சொன்ன மக்கள் இது கொட்டுறாங்க பாருங்க பாருங்க அந்த வண்டியில்.
தும்பியில் போடுங்க. தோ தோ ஏய், ஒரு குடு ஃபுல்லாக ஏற்று, ஒரு ஒரு குடு,
இதான் மக்கள், அந்த மீனை எடுத்துக்கொண்டு திருக்கி மீன் செம்பருக்கா கூடியில் வட்டா வச்சு நாங்கள் கொண்டு விற்க போகிறோம்.
ஒரு ஒரு கூட ஏற்றிட்டு அப்படியே ரெண்டு கூட ஃபுல்லாக ஏற்றி
சுந்தரா வண்டியில் எடுத்து கூட தடுக்க.
ஏற்று ஏற்று இப்போ அங்கே போய் எடுத்துன்னு போனோம். டைட்டாக வச்சு. தோ தோ ஏய்
பாருங்க மக்கள், அந்த மீனை வந்து பாக்ஸில் கொட்டிட்டு ஐஸு எல்லா மீனும் மொத்தமாக சேர்த்து உள்ளே இறங்கி அந்த மீனை எடுக்குகின்றார்.
ஏய்,
குட்டி பொறுக்கணுமா? ஏண்டா
அது எடுத்துக்கலாம் ஆகட்டும். வச்சா வந்து எடுத்துக்கலாம்.
ஏய், ஏன் நீ என்கிட்ட உதவாங்க.
எடுத்துக்கலாம். அந்த செந்தில் அந்த மீனை வந்து அந்த வங்காடம் இருக்குமே, அது அழைக்கணுமே, அது செம்பருக்கா வங்கு இருக்குமே.
எடுத்துக்கலாமா?
ஆ, இப்போ அங்கே எடுத்தால் பொடி விற்க முடியுமா?
சரி. இல்லை இல்லை, அப்படி தனியாக எடுத்துக்கலாம்.
அங்க தனியா கிடையாது.
இல்லை, இங்கே கொட்டும் போது எடுத்துரு அப்படியா?
அதான் அதுதான்
ஆ, கொட்டு கொட்டு கொட்டு.
எடுத்து. உள்ள போட்டுறேன். அதுதான் எடுத்துக்கலாம். இல்லை, இது ஐஸ் தான்.
சாப்பிட்டு இருக்கு, இப்போ சாப்பிட்டு. நாக்கு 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 மீன் எடு. இருக்கு இப்போ இன்னும் நாக்கு மீன்.
இல்லை இல்லை.
ம், நாக்கு மீன் தூக்கு, நாக்கு மீன் தூக்கி எட்டு.
என் மூஞ்சி காட்டு.
அது ஒரு
ஏய், அது வீடு.
எப்படியா கவர் போடு இதுல? நான் சுத்தி போட சொல்றேன்.
அப்படியே அப்படியே தூக்கி மேலே வச்சுட்டு கிட்ட இருக்க தூக்கி கொடு.
இது யாரு?
இந்த வீடியோ பாருங்கள் மக்களே. அந்த ட்ரம்மில் இந்த வர மீன் தான் மக்களே, இந்த நல்ல மீனுங்க, அந்த ஊடா மீன்.
கவர் போடு.
செம்பருக்காலாம் அந்த செம்பருக்காய் திருக்கி மீனுன்ற மக்கள், அந்த அது எல்லாம் பாக்ஸில் கீழே கொட்டியிருப்போம்.
இந்த பெனி கவர் தான் போடு.
இது நல்ல மீனெல்லாம் ட்ரம்மில் கொட்டி தான் ஐஸ் விற்போம்.
குறும்பு கறி வச்சுருக்காரு. குறும்பு
ட்ரம்மு உள்ளேருந்து தூக்குறது ரொம்ப வெளியே எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது மக்களை. தூக்கி தூக்கி வெளியே வச்சுட்டாங்க பாரு மக்கள்.
வைக்கல வைக்கல.
ரைட் ரைட்டா
பாருங்கள் மக்களை, தூக்கி இந்த பிரிட்ஜு மேலே, இந்த மேலே தூக்கி போட்லேருந்து
கட்டினா அப்படி எடுத்துரு மச்சான்.
ஸ்ட்ராங் ஆகிடும்.
பிரிட்ஜு மேலே தூக்கி ஏற்றணும் மக்களே.
உள்ள கை வையா, உள்ள கை வையா.
எவ்வளோ கஷ்டம் பாருங்கள் மக்களே. வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ரைட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
கீழே பிடி, கீழே பிடி செந்திலண்ணா, கீழே பிடி.
கை போக.
இல்லண்ணா வலி கால் தூக்கு.
லிச்சா வாரம் ஒன்று பாய்.
யோகா.
இந்த திருக்கி மீன், செம்பருகா மீன் கிடச்சி அது கூட கிடச்சி மீன் நல்ல மீனுங்களே இந்த மீன் தான் மக்களை, ஊடா மீன். வீடியோ பார்த்துட்டு மக்களே ரைட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே.
செஞ்சில.
இன்னும் இது வேறு தூக்குறீங்களா?
சம்பளம் கண்ணை கொண்டு விட்டுட்டா.
அப்படியே கொஞ்சம் விடு.
பூனி ஒரு மீன் ஒன்று போடுப்பா, ஒன்று போடுப்பா, ஒரு சின்ன மீன் ஒன்று போடுப்பா, சாப்பிட்டோம்.
ஏய்
பூனிக்கு ஒரு மீன் ஒன்று போடுப்பா, சின்ன மீன். அது துணாப்பா, முள்ளு மீன் அது. இந்த மீன் மொத்தமாக எல்லா மீனும் கலந்து மொத்தமாக போட்டிருப்போம் மக்களை ட்ரம்மில்.
என்னடா தும்புல தூக்கி போட்டியா?
அந்த மீனை தனித்தனியாக பிரிக்கணும் மக்களே. 4-5 விதம் மீன் இருக்க மக்களே. அந்த மீனை தனித்தனியாக எடுத்து கூட்டியில் போடணும் மக்களே. இது இந்த மீன் பாருங்க மக்களே, இது தும்பிலி மீன் சொல்லுவாங்க. இது ஊடா மீன். இது வந்து கத்தலை மீன் மக்களே, இது கத்தலைன்னு சொல்லுவோம்.
அவ்வளோதான் மீன், நல்ல மீன்.
இரு கத்துல தூக்கி இதுல போட்ட ஊட.
இதோ இது பாறை மக்களே, பாறை தரட்டை.
ம்,
அது ஜாயின் பண்ணி அதில்
அது தூக்கி ஓட்டி ஃபுல்லாக ஏற்றுமா. தூக்கி ஓட்டி ஒரு ரெண்டு கூடி தூக்கி மேலே ஏற்று.
இல்லைம்மா.
இது வந்து மீன் தனியாக இருக்குது பாரு மக்களே. நாக்கு, உடுப்பாத்தி, கார்வா.
தனியாக போடுவேன், தனியாக போட்டுடல மாமா ஒரு குடியில்.
கத்தல அதில் போட்டு பீஸா கத்தலே போட்டுருவேன்.
போடாம.
இல்லை பீஸா
பொடிதான்.
கீசெல்லாம் எடுக்காத.
என்ன மீன்?
இல்லை, அவ்வளோதானா மீன்?
மீன் அவ்வளோ.
அது ஊடாங்க மீன். அப்போ இது ஒரு கூடையில் போட்டுறா மீன் அவ்வளோ தானே?
நாக்கில் எதில் போட்டுருவா?
போடல.
அந்த உடுப்பாத்தி நாக்கு இந்த
இதில்
பாறையில் போட்டுடலாமா?
காருவா எல்லாம் மொத்தமாக போடு. அது ஒரு கூடியில் போடு.
அது பாறை மீன்.
இதோ பாறை மீன் இது. இது இது மொத்தமாக கொடுக்கலாமா? இல்லை, அங்கே போய் பிரிச்சுக்கலாம்.
போடுமா.
போடு
அங்கே போய் தனித்தனி.
கொஞ்சம் ஓடாங்க.
கார் எடுத்து வச்சுட்டேன் உங்களுக்கு பதார்த்தியா?
பதார்த்தத்தில் ஒன்றும் காரெல்லாம் ஒன்றும் வேணாம். உடுப்பாத்தி ரெண்டு உடுப்பாத்தி மட்டும் எடுத்துன்னு வீட்டுக்கு போகிறேன் நான்.
மாமா எடுத்து போடு மாமா.
ஆ
எடுத்து இப்படி போடு.
இல்லை போடா.
போடு. நாக்கு சிக்கல் போட்டு சாப்பிட்டு என்ன மலர்ற?
காணாங்க.
உடுப்பாத்தி மீன்
கட்டிக்கு சாயதில் போட்டு.
தோ தோ பின்னாடி பின்னாடி ஒன்று பின்னாடி.
சாப்பிட்டா தானே தெரியும் அதில் இருக்கிற டேஸ்ட்டு.
அது பின்னாடிக்கு போயிரு. கத்தலையில் போடு. போட இல்லை. அது உடுப்பத்தி விடு. போடு. அது கீசாங்க போடு. போடு. நாக்கில் எடுத்து போடு. வேறு என்ன பண்ண ஒன்றுமே இல்லை.
கல் பண்ணுங்க.
இது இது தும்புலி வச்சு.
கட்டிக்கு சண்டை.
ஏற்று.
சின்னண்ணே மீன் ஏற்றின்னு போகலாமா?
ம்
வா வா, வண்டி விடு, வா, போய் விற்றுட்டு வரலாம். சின்னண்ணே போகலாமா?
ஆ போகலாம்.
ஆ வா.